என்னங்க, நேத்துக்கு நான் ஒன்று கேட்டேன்ல, அதை பத்தி யோசிச்சு பாத்தீங்களா?
நான் உங்ககிட்ட காஃபி கேட்டேன், ஃபஸ்ட்டு அதை போடு.
இல்லைங்க, கொஞ்சம்.
ஒரு தடவை சொன்னால் புரியாது உனக்கு.
சந்துரு?
அக்கா என்ன பண்ணுற சாப்டியா?
இல்லடா, இனிமேதான். நீ சாப்பிட்டியா?
உன் வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லடா.
என்னாச்சு? ஆ
ஒரே நிமிஷம் லைன்லயே இரு.
அக்கா
அக்கா
ஹே,
சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸா? வாங்க வாங்க, உள்ள வாங்க. சந்துரு உள்ள வா.
ஹாய் மாம்ஸ், நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேம்மா.
எங்க கொஞ்சம்.
ம் ம் நீ நல்லா இருக்கியாம்மா?
ம் சூப்பர்.
காலேஜ்லாம் எப்படி போகுது?
ஆ
என்ன மாமா நல்லா இருக்கீங்களா?
ம் நல்லா இருக்கேன்ப்பா.
பசிக்குது, என்ன ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கா? நான் ஒன்றுமே இல்லை.
சந்துரு
ம் என்ன ஒரு சுத்து குண்டாயிட்டு இருக்க, இருக்கிறதுல நீயே எடுத்து சாப்பிட்றியா?
சும்மா இருடா, நீ வேற. சரி, என்ன சர்ப்ரைஸா வந்திருக்கீங்க ரெண்டு பேரும் சொல்லாம கொல்லாம?
நான் வேணா வெளியே போய் சொல்லிட்டு உள்ள வரட்டுமா?
ஏய், அம்மா அப்பாலாம் எப்படி இருக்காங்க?
ஏய்
பாத்து 7 மாசம் ஆகுது, அங்கெல்லாம் சேஃப் தானே?
ஏய் அம்மா தான் போய் உன்னை ஒரு எட்டு பார்த்துட்டு வர சொன்னாங்க, அதான் நானும் ரேஷ்மி கிளம்பி வந்தோம்.
ஓ, அப்போ உனக்கு அக்காவை பார்க்கணும்னு இல்ல?
அப்போ உனக்கு தம்பி தங்கச்சி அம்மா அப்பா பார்க்கணும்னு உனக்கு என்ன இல்லை?
அப்படி இல்லடா, எங்க வீட்டு வேலையே சரியா இருக்கு.
அக்கா எனக்கு பசிக்குது.
ஆந்தோ வரேன்டி, மாமா கடைக்கு போய் வாங்க போயிருக்காரு, அவர் வந்தோடனே சமைச்சு தரேன் சரியா?
இது ஒரு குட்டி சாத்தான்.
சரி, நீ சீக்கிரம் போய் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்னப் ஆகு.
ம் ஆ நான் போகிறேன்.
இல்ல நீ போமாட்ட, சீக்கிரம் போய் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்னப் ஆகு போ, சீக்கிரம் போ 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 போ.
போகிறேன் போகிறேன். ஐயோ
ம், சாப்பாடு ரெடி, வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். சந்துரு சாப்பிடு வா.
ஆ அதோ வரேன்க்கா. என்னக்கா செஞ்ச?
பாரு.
ஓ மட்டன் பிரியாணி. உன் கையால் சாப்பிட்டு எவ்வளோ நாளாச்சு. ஆ தட்டை கட்டு. ம் இந்த ஆள் அவரே போட்டுக்கிட்டோம்.
மாமா,
ம்
ம்
அழகுமயிலுக்கு முட்டை பிடிக்கும்.
ம் thank you Thangamayil.
Okay Azhagumayil. என்ன மாமா சாப்பிடாம வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க?
உங்கள் அக்காவுக்கு பிரியாணி செய்ய தெரியும்னு எனக்கு இன்றைக்கி தாம்மா தெரியும். சரி, வேலைக்கெலாம் போகிறீங்களா?
நான் போயிட்டு தான் மாமா இருக்கேன்.
ம் என்ன தான் டார்கெட் பண்ணுறீங்களா? இப்போ பாரு அக்கா, நான் ஒன்றும் மற்றவங்கள மாதிரி மாத சம்பளத்துக்கு கை கட்டி நிற்கிறதில்ல. நான் சொந்தமாக வேலை பார்க்குறேன், 4 பேருக்கு நான் சம்பளம் தரேன். ம் ம் எப்படி தங்கமயில்?
கலக்கல கலக்குமயில்.
ம் அப்புறம் எப்போம்மா கல்யாணம் பண்ணுற மாதிரி?
அண்ணன் கல்யாணத்துக்கு அப்புறம் தானே மாமா எனக்கு பார்ப்பாங்க.
உங்கள் அண்ணனுக்கெல்லாம் பொண்ணு தருவான்னு நம்புறீங்களா?
ம் செகண்ட் தடவை டார்கெட்டா? இப்போ பாரு அக்கா, மாமாவோட தங்கச்சி என்ன பண்ணுறா?
எனக்கு சாப்பாடு வேணாம்.
எங்க சாப்பிட்டு போங்க.
இரு, விடுக்கா.